ஏக்கா முனிமக்கா, முனிமக்கா சீக்கிரம் வாங்குக்கா. ஒரு வீடியோவில் பார்த்து ஒரு டைம் பாஸை போடுவோம். என்ன வீடியோ பார்க்கலாம்? ஒரு நல்ல ஒரு பாட்டு கேட்போமா? ஏக்கா முனிமக்கா சீக்கிரம் வரீங்களா இல்லையா? எவ அவ கூப்பிட்டு கிடக்கா? கொஞ்சம் எட்ட தள்ளி நிற்போம், இல்லாட்டி வாழ்கள் கத்து இந்த அக்கா. என்னடி சவந்தி சொல்லு. ஏக்கா கொஞ்சம் மிளகா பொடி இருந்தா கொடுக்கா. மிளகா பொடி தீந்துருச்சுக்கா. நான் வேற வெளியே வேற சாம்பார் பொடிலாம் யூஸ் பண்ண மாட்டேன்ல, வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் கொடுக்கா. இன்னைக்கு வந்து மிளகா பொடி கேளு, நாளைக்கு வந்து உப்பு கேளு, நாளைக்கு வந்து சோறு கேளு, மறுநாள் வந்து குழம்பு கேளு. இதே பொழப்பு. ஏக்கா இப்போ உங்ககிட்ட என்ன கேட்டுட்டு இப்படி கோவப்பட்டு பேசுறீங்க? டெய்லி என்ன நீங்க சோறு போட்டு என்ன வளர்க்குற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? அந்த நினைப்பு இருந்தா தூக்கி போடு தூர, வீட்டை விட்டு வெளியே போ. கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க கொஞ்ச நேரமா நிம்மதியா இருக்க விடுறீங்களா? இப்பதானடி வந்தேன், அதுக்குள்ள என்னடி பின்னாடி வாலாட்டி வராட்டி என்னடி? போங்கடி, கொஞ்சமா உங்க வீட்டு வேலையை போய் பாருங்கடி. ஏ கொஞ்ச நேரம் உட்கார முடியல, இப்படின்னு சாய முடியல. சொந்த வீட்டுல இருக்கணும்னு எனக்கு நினைப்பே போயிடுச்சுடி. கொஞ்ச நேரம் இப்படின்னு செல்ல பார்த்து ஒரு பாட்டை கேட்கலாம்னு உட்காந்துட்டி விட்ட விட்டு வேணாங்கிறீங்கடி. ஏக்கா இப்ப கொஞ்சம் கொடுக்க போறீங்களா இல்லையா? இவ்வளவு தூரம் சொல்றேன், சூடு சொன்ன வெக்கமான மறுபடியும் கேக்குறேன். இன்னொருத்தி அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருப்பாட்டி, நீ இன்னும் நிக்க. ஏக்கா இனிமே உங்க வீட்டுக்கு வர மாட்டேக்கா, இனிமே உங்க மூஞ்சில முழிக்க மாட்டேக்கா. ஆமா இப்படியே சொல்லு. விடிய காலைல வந்து எக்கா கொஞ்சம் சக்கரை கொடு, எக்கா கொஞ்சம் டீ தூள் கொடு, எக்கா ஒரு பாலை கொடுன்னு கெஞ்சா. கொஞ்சமா நிம்மதியா இருக்க விடுக்கட்டி. வாலாடிட்டு இன்னொருத்தி வருவாட்டி, அவ வரதுக்குள்ள நீ சீக்கிரம் வீட்டை விட்டு வெளியே போ. பாத்துக்கலாம், காலம் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. எனக்கு ஒரு காலம் வரும், அப்ப வச்சுக்கிறேன் உங்களைய. காலம் வராதுடி, காலான்ற 1000 வரும், ஆனா நீ மட்டும் திருந்த மாட்டா. வந்துட்டாளுவோம் சக்கரை கொடு, தண்ணி கொடு, மிளகா பொடி கொடு, எண்ணெய் கொடுன்னு இதே பொழப்பு. என்ன பாட்டு போட்டு கேட்போம்?
பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், கையை வீசும் பொம்மை பார், தலையை ஆட்டும் பொம்மை பார், எனக்கு கிடைத்த பொம்மை போல் உலகில் எதுவும் இல்லையே, எனக்கு கிடைத்த முனியம்மா போல் உலகில் எதுவும் இல்லையே. சத்தத்தை கேட்டு இன்னும் ஆளை காணுமே. ஏக்கா முனியம்மாக்கா சீக்கிரம் வாங்க, ஒரு தூது ஒன்று ரெடியா இருக்கு, வாங்க சொல்லணும் உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட்.
இந்த செல்லு வேற ஹேங்காய் தொலையுது, என்ன பாட்டு போட்டாலும் வரமாட்டேங்குது. செல்லை மறுபடியும் ரிப்பேர் பண்ண கொடுக்கணும். சரி பாட்டு வேண்டாம், கொஞ்ச நேரம் உறக்கத்தை போடுவோம்.
ஏக்கா முனிமக்கா, ஏக்கா காது கேக்குதா இல்லையா? என்னதான் செய்து உள்ள போய் பார்த்துருவோம். என்ன உறக்கம் உறங்கிட்டு இருக்கு.
எக்கா முனிமக்கா, முனிமக்கா கொஞ்சம் எந்திரிங்கக்கா. ஏக்கா வாங்கக்கா போவோம்.
தூக்கத்துல கூட இந்த நெட்டவள்ளி வந்து தொலைகிறான். கண்ணை மூடி கண்ணை திறக்கிற கூட நிம்மதி கிடையாது.
ஏக்கா நான் தூக்கத்தில் வரலக்க, நிஜமாவே வந்திருக்கேக்கா பாருக்க.
என்ன சத்தம் பலமா கேக்குது?
ஹாய் முனிமக்கா.
அறிவு கெட்டவளே, ஏடி என் மடியில வந்து உட்காந்துருக்கா? வீட்டை விட்டு வெளியே போட்டி முதல்ல.
எதுக்குக்கா இப்படி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனா?
கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனோட சந்தோஷப்படு. வீட்டை விட்டு வெளியே போ முத.
என்னக்கா சொல்ற? எப்ப பார்த்தாலும் இப்படி தேசிட்டா இருக்கா?
ஏசுவட்டி, என் வீட்டுக்கு வந்தா நான் ஏசுதான் செய்வேன். உன் வீட்டுக்கு நான் வரேனாடி?
ஏக்கா நீங்க செய்யறது எதுவுமே நல்லா இல்லை, மாத்திக்கோங்க முதல்ல.
அப்படின்னா நீச்சல் எதுவும் முதல்ல மாத்திக்கோட்டி. யாருக்கிட்டையும் பெட்ரூம்க்கு வந்தா, யாருக்கிட்டையும் மடியில படுத்தா, தூங்கிட்டு இருக்காங்க ஒரு சென்ஸ்ல உனக்கு. சரி தூங்கிட்டு இருக்காங்க அப்புறமா பேசுவோன்ற ஒரு நினப்பு கூட உனக்கு இல்லையா? எப்படி நீங்க படிச்சீங்க?
ஏக்கா உங்களுக்கு போய் நல்லது சொன்ன வந்த பாரு, என்னைய சொல்லணும்.
நீ ஒரு நல்லது சொல்ல வேணாட்டி, அப்படியே நல்லது நடந்தாலும் எனக்கு அது தேவையில்லை. எப்ப பார் வந்துடுறாளுவோ.
ஏக்கா அப்ப உங்களுக்கு 1000 ரூபாய் வேணாமா?
1000 ரூபாய் இல்லாட்டி 10,000 கொடுத்தாலும் எனக்கு வேணாட்டி.
ஏக்கா அப்ப உங்க பேர்ல இருந்து எனக்கு மாத்தி விடுங்க.
இப்பதான் ஒருத்தி மிளகாப்பொடி கேட்டு வந்தா, இப்போ ஒருத்தி காசு கேட்டு வாரா. என்ன பொழப்பு?
ஏக்கா மல்லிகைல ஃபண்டு போட்டோம்ல, அந்த ஃபண்டுக்குரிய காசு கொடுக்குறாங்களாமா, கொஞ்சம் ஜாமானும் கொடுக்குறாங்களாமா. உங்களுக்கு வேணாமா? வேணாட்டி எனக்கு கொடுத்துருங்க, நான் கொண்டு போய்க்கிறேன். வந்து ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு கொடுங்கக்கா.
யார் யார் வீட்டு ஃபண்டு யார் கொண்டு போறதுடி? நான் கையெழுத்து கூட உனக்கு வாங்கி தருவேனா? போடி வேணுமே வெளியே.
ஏக்கா நீங்க பேசுறது உங்களுக்கே சரியா இருக்கா? அப்படியே நீங்க சொன்னீங்களா வேணான்னு, இப்போ ஏன் வேணுங்கிறீங்க?
அது என் இஷ்டம், நான் சொல்லுவேன். அப்ப சொல்லாம கூட இருப்பேன். என்ன மணிமா வாசலுக்கு பலமா சத்தம் பயங்கரமா கேக்குது, என்ன பிரச்சனை? அது ஏன் கேக்குற சின்ன பொண்ணு? இவ பாட படுத்துறாளோ சின்ன பொண்ணு. அதுக்கு ஏன்டி அழுகுறா? முதல்ல கண்ணத்தோட இப்ப என்னாச்சுன்னு சொல்லு. இப்பதான் குழு விட்டு வந்தேன். வந்து சோத்தை ஒரு 10 நிமிஷம் வாயில போட்டேன். வாயில போட்டு சும்மா போய் படுக்கலான்னு போனேன் பெட்ரூமுக்கு. விட்டுவனாங்கிறாளோ விடுவனாங்கிறாளோ தெரியல. எப்படி இப்படி இருக்கிறாளோ தெரியல. கூடவே வாழ்வே வந்துட்டே இருக்கிறாளுவோ. எனக்கு கொஞ்சமாவது ஒரு மனசு நிம்மதி இருக்க வேண்டாமா? எந்த நேரமும் இவளுக்கு கூடவே நான் உட்காந்துட்டு இருந்தா என் பொழப்பு எதுக்காகும் சொல்லு சின்ன பொண்ணு. ஏன் நெட்ட வழி இப்படி இப்ப செய்றீங்க?
ஏக்கா எதுவும் தெரியாம நீங்களும் பேசாதீங்கக்கா, நீங்களும் ஏசாதீங்கக்கா. ஏக்கா ஃபண்டு கொடுக்குறாங்களாமாக்கா? அக்கா நம்ம பணம் கட்டணும்ல, அந்த ஃபண்டு வாங்குறதுக்கு சொல்ல வந்தக்கா. என்னக்கா இந்த அக்கா இப்படி ஏசுறாங்க?
ஏன் மணிமா அதைத்தானே சொல்ல வந்தேன்? நானும் அதைத்தானே சொல்ல வந்தேன். ஃபண்டு கொடுக்குறாங்களாமா, சரி சீக்கிரமா போவோம். ஏடி சின்ன பொண்ணு நீ இதை கேளு. நான் பெட்ரூம்ல படுத்துட்டு இருந்தான். அவ வந்து மடியில படுத்திருக்கா. நான் என்னமா எது நினைச்சு யார் அதை பார்த்து வந்து நின்னுகிட்டு இருக்கா? எனக்கு எப்படி இருக்கும்? மூஞ்சி மகரைக்கு முன்னாடி வந்து நின்னா எப்படி இருக்கும்? பாரு லொல்லு லொல்லு லொல்லு. ஏன் நெட்டவள்ளி இப்படி செய்யறா? கம்முன்னு இருக்க மாட்டீங்களா நீங்க?
ஏக்கா நான் அப்படியே சொல்லிட்டேன் நான் எதுக்கு வந்தேன்னு. இந்த அக்கா காது கொடுத்து கேட்கல. எவ்வளோ நேரம் திரும்ப கத்திட்டு இருந்தேன் தெரியுமா? இங்க நின்றுட்டு எக்கா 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 முனிமக்கா முனிமக்கா நான் பாடு கூட படிச்சு தெரியுமா? என்ன பாடு தெரியுமா?
சரிடி விடுடி, அவங்க ஏதோ டயர்ட்ல உறங்கிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு நீ தட்டி பேசலாம்ல, எதுக்கு போய் மடியில படுத்தா? நல்லா கேட்டாலும் இவளுக்குலாம் சூடு சொரணை இருக்காது. சரி மணிமா, பையன் எடுத்துட்டு வா கூட போயிட்டு வருவோம். இவ்வளவு தூரம் நான் வரமாட்டேக்கா, நான் தனியா ஆட்டோல போயிட்டு இருக்கேன்.
ஏக்கா முடியுமாக்கா, நான் ஏதாவது தப்பு செஞ்சா மன்னிச்சிருங்க, வாங்க போவோம்.
எதுக்கு கடைக்காரங்கிட்ட வந்து உங்களோட வச்சு அசிங்கப்படுத்திருக்கா? அப்புறம் இருக்க ஃபண்ட் அவன் கொடுக்காம அவன் ஏமாத்துறதுக்கா? நான் உங்க கூட வரல.
ஏக்கா என்னக்கா உங்களை சொல்லிட்டா? மடியில வந்து படுத்தது என்னக்கா தப்பா? உரிமையா தானே வந்து படுக்கிறான்.
நீ உரிமையாவும் கொடுக்க வேண்டாம், உரிமை தொகையும் கொடுக்க வேண்டாம், வேலையை பார்த்துட்டு போ.
ஏக்கா நீங்க வாங்க, நம்ம போவோம்.
சரி நெட்டவள்ளி வா போவோம். ஏ மணிமா வரையா இல்லையா? நீங்க போங்க, நான் பையன் எடுத்துட்டு வீட்டில் லாக் பண்ணிட்டு வரேன்.